Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை மகிழ வைத்து மகிழுங்கள். ஒரு மிகப்பெரிய பணக்காரன், நல்ல உடை உடுத்தி ஆடம்பரத்துல வாழக்கூடிய வாழ்க்கைய வாழ்ந்து கொண்டிருந்தவன். ஆனா மனசுல அமைதி இல்லாம ஒரு சாமியாரை பார்க்கறதுக்காக அவன் வந்திருந்தான். அவன் அந்த சாமியார்கிட்ட, என்னோட வாழ்வு ஒரே சூனியமா இருக்கு, எவ்வளவு இருந்தும் வெற்றிடமாகவே உணர்றேன், அர்த்தமே இல்லாம இலக்கே இல்லாம வாழ்க்கை இருக்கு, என்கிட்ட எல்லாமே இருக்கு, இல்லாதது நிம்மதியும் மகிழ்ச்சியும் மட்டுமே, என்னோட சந்தோஷத்திற்கு கொஞ்சம் வழி சொல்லுங்களேன் அப்படின்னு அவன் கேட்டான். அதற்கு சாமியார் அவனை மேல கீழே பார்த்துட்டு அவரோட அலுவலக தரையை கூட்டி கொண்டிருந்த ஒரு பணிப்பெண்ணை அழைச்சார். அவர் அந்த பெண்கிட்ட, நான் இப்போது இந்த பெண்ணிடம் எப்படி மகிழ்ச்சியை வரவழைக்கிறது அப்படின்னு சொல்ல சொல்றேன், நீங்க குறுக்க எதுவுமே பேசாம அமைதியாக கேளுங்க அப்படின்னு சொன்னார். அந்த பணிப்பெண்ணும் மற்ற வேலைகள் எல்லாத்தையுமே வைத்து விட்டு சாமியாரை வணங்கியபடி அங்க வந்து நின்று கொண்டிருந்தாங்க. அப்பொழுது அந்த சாமியார், உன்னுடைய மன நிம்மதிக்கான காரணம் என்ன என்று சொல்லு அப்படின்னு அவர் கேட்டாரு. அதற்கு அந்த பணிப்பெண் சொன்னாங்க, என் கணவர் உடல் உபாதையால இறந்து மூன்றாவது மாதம் என் மகன் விபத்தில் இறந்து போனான். எனக்கு யாரும் இல்லை, எதுவும் இல்லை, என்னால உறங்க கூட இயலவே இல்லை, சாப்பிட முடியல, யார்கிட்டையும் சிரிக்கவும் முடியல, என் வாழ்க்கை முடித்து கொள்ளலாம் அப்படின்னு கூட நான் நினைச்சேன். இப்படி இருக்கையில ஒரு நாள் நான் வேலை முடித்து வரும்பொழுது ஒரு பூனை என்னை பின்தொடர்ந்தது. வெளியே சில்லென்று மழை பெய்து கொண்டிருந்தது. எனக்கு பூனையை பார்க்க பரிதாபமாக இருந்தது. அதை நான் என்னோட வீட்டுக்கு உள்ள வர செய்தேன். மிகவும் சில்லென்றிருந்ததால நான் அதற்கு குடிக்க பால் கொஞ்சம் கொடுத்தேன். அது அத்தனை பாலையும் குடித்துவிட்டு என் கால்களை அழகாக வருடி கொடுத்தது. கடந்த மூணு மாதத்துல நான் முதன்முறையாக புன்னகைத்தேன். நான் இப்பொழுது என்னையே கேள்வி கேட்டேன். ஒரு சிறு பூனைக்கு நான் செய்த ஒரு விஷயம் என்னை சந்தோஷத்தில் திளைக்க வைக்கிறது அப்படின்னா ஏன் இதை பலருக்கு செய்து நான் என் மனநிலையை மாற்றிக்கொள்ளக்கூடாது அப்படின்னு யோசிச்சேன். அடுத்த நாள் நோய்வாய்ப்பட்டிருந்த என் அடுத்த வீட்டு நபருக்கு உண்பதற்காக கஞ்சியை கொடுத்தேன். அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவரை மகிழ வைத்து நான் மகிழ்ந்தேன். இப்படி ஒவ்வொரு நாளும் நான் பலருக்கு உதவி செய்ய அவர்களும் மகிழ நானும் பெருமகிழ்ச்சி அடைந்தேன். இன்று என்னை விட நிம்மதியாக உறங்கவும் உணவை ரசித்து உண்ணவும் யாரேனும் இருக்கிறார்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதை மற்றவர்களுக்கு கொடுப்பதில் தான் இருக்கு அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சு கொண்டேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இதை கேட்ட அந்த பணக்காரர் ஓலமிட்டு கத்தி அழுதாரு. அவரால் பச்சை காகிதம் கொண்டு வாங்கக்கூடிய எல்லாமே இருந்தது. ஆனா பணத்தால வாங்க முடியாத விஷயமும் இருக்கு அப்படிங்கிறத அவர் உணர்ந்தார்.
வாழ்க்கை அப்படிங்கிறது நீங்க எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கீங்க அப்படிங்கிறதுல இல்லை, உன்னால அடுத்தவர் எவ்வளவு மகிழ்ச்சி ஆகுறாங்க அப்படிங்கிறதுல தான் இருக்கு. மகிழ்ச்சி அப்படிங்கிறது போய் சேரும் இடம் அல்ல, அது ஒரு பயணம். மகிழ்ச்சி அப்படிங்கிறது எதிர்காலம் இல்லை, அது நிகழ்காலம். மகிழ்ச்சி என்பது ஏற்றுக்கொள்வது அல்ல, அது ஒரு முடிவு. நீ என்ன வைத்திருக்கிறாய் என்பதில் இல்லை மகிழ்ச்சி, நீ யார் என்பதில் தான் மகிழ்ச்சி. மகிழ வைத்து மகிழுங்க, உலகம் உங்களை கண்டு மகிழும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.